ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சண்டேனால வெளியே போகலான்னு இன்றைக்கி பார்க்குறோம். அதான் இன்றைக்கி எங்கள் திவானையும் கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ நானும் ஏறி நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இப்போ நாங்கள் பாதி தூரத்தை கடந்து வந்ததால் இங்கே செடிக்கு தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு மிஷின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கருப்பு மேகம் இருக்கிறனால இங்கே மழை வர நிறையாவே சான்சஸ் இருக்குது. எங்கள் பப்பியும் அங்கே இருக்கிற ஏதோ டாகை பார்த்து இருன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி வந்துட்டோம். இங்கே பெரிய கற்களால் இங்கே செவுரு காட்டி கட்டியிருக்காங்க. நிறைய மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கமும் நிறைய மரம் பெரிய பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி இங்கே நிறைய பூக்கள் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இதோ இப்போ கிட்டத்தட்ட ஆறு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த குளம் ரொம்பவே பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே தான் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அடுத்தது இன்னும் கொஞ்ச நாள் ஆனக்கப்புறமா இந்த இடம் காஞ்சு போய் மறுபடியும் மழை பெஞ்சு என்னன்னு தெரியல, இந்த இடம் அசுத்தமாயிருச்சு. இதோ அங்கே நிறைய லோட்டஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறையவே இருக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா எங்களுக்கு லோட்டஸ் கூட பறித்து தந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நிறையவே லோட்டஸ் இருக்கும். இங்கே என்ன நாங்கள் பார்க்க போகிறோம், அங்கே சூரிய வெளிச்சம் கட்டி தான் தெரியுது. ஆனால் கொஞ்சம் இன்னும் உத்து பார்த்தாலே தெரியுது அங்கே பெரிய மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. நாங்களும் அப்படியே கொஞ்சம் தூரம் வாக்கிங் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.